சங்கீதம் 18 43 முதல் 50 வரைக்கும். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்த பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கு கிருபை செய்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. தாவீதின் சந்நிதிக்கு சதா காலமும் கிருபை செய்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. ஜீவனுள்ள கர்த்தராகிய இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. துதிக்கப்படுகிற என் கண்மலையாகிய இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உயர்ந்திருக்கிற என் ரட்சிப்பின் தேவனாகிய இயேசு தெய்வமே கோடான கோடி ஓசன்னா. என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு விரோதமாக எழும்பினவர்கள் மேல் என்னை உயர்த்துகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு விரோதமாக எழும்புகிற கொடுமையான மனுஷனை என்னை தப்புவிக்கிற ஆவியானவர் தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். ஜனங்களின் சண்டைகளுக்கு என்னை தப்புவிக்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. எனக்காக ஜனங்களை பழிக்கு பழி வாங்கிய தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. தொழுது கொள்ளுதல். ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிற தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். என்னை விடுவித்த கர்த்தராகிய ஜாதிகளுக்குள்ளே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். என்னை தப்புவிக்கிற கர்த்தாவும் நாமத்துக்கு சங்கீதம் பாடி உம்மை ஆராதிக்கிறேன். ஆமேன்.